எல்லாருக்கும் வணக்கம் இங்கிலீஷ்ல பேச சொல்றாங்க ஆனா தமிழ்நாட்டுல வந்து தமிழ் ஆடியன்ஸ் முன்னாடி எப்படி இங்கிலீஷ்ல பேசுறது சொன்னதுக்காக என்னங்க என்ன சொன்னு தெரியல அசோக்கும் ஜோஜோ சொன்ன மாதிரிதான் இவ்வளவு பெரிய அன்பு ஆண்கள் இருக்கிற ஒரு மேடையில வந்து பேச சொல்லும்போது அப்படியே நடக்குது என்ன சொல்லணும் தெரியல பட் திஸ் ட்ரீம் கம் ட்ரூ நான் படம் போது எனக்கு பதினோரு வயசு அதுக்கும் முன்னாடி நான் வந்து கமல் சார் படங்கள் பார்த்துருக்கேன் மணி சார் படங்கள் பார்த்துருக்கேன் ரேமான் சார் படங்கள் இசையமைச்சர் படங்கள் பார்த்துருக்கேன் அண்ட் அதுக்கு முன்னாடி ரேமான் சாரோட ஆஹ் ஜிங்கிள்ஸ் கேட்டிருக்கேன் ஒரு மனம் போல மாந்தல்யம்னு ஒரு ஜிங்கிள் பண்ணுங்க ரமணிகா சாரியோட இட் இஸ் ஒன் ஆஃப் மை பேரட் அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஐ திங்க் அவர் அது இருக்கோட போது நான் பார்த்து வளர்ந்த ஜங்கவான்கள் இங்க இருக்கும்போது அவங்களோட சேர்ந்து ஒரு மேடையில் உட்கார முடியறதே எனக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் ஐசிங் மை செல்ஃப் இது நிஜமா இல்ல கனவான்னு நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அழகான்னு உங்களை ரெண்டு பேரும் சொல்லதான் தோணுது எனக்கு எனக்குரியல்ைண்ட நிஜமா கனவான்னு தெரியாத அதுலதான் நான் இருக்கேன் இது நிரந்தரமா இதுலயே இருக்கணும்னு போல இருக்கு வந்து இந்த விராத் மரியாதை செலுத்த வந்த எல்லோருக்கும் மிக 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 நன்றி தேங்க்யூ சோ மச்